தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருப்பதால் கூலிப்படைகளின் தலைநகரமாக சென்னை மாறியுள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் 3 ஆண்டுகளில் பட்டியலின சமூகத்திற்கு எதிரான வன்முறைகள் குறித்து பாஜக மூத்த தலைவர்கள் தேசிய பட்டியலின ஆணையத்திலும் மனித உரிமை ஆணையத்திலும் முறையிட உள்ளதாகவும், குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை உட்பட 17 சம்பவங்கள் குறித்து தெரிவிக்க உள்ளனர் என்றும், ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் கல்யாண வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு செல்வது போல் திட்டமிட்டு நிகழ்ந்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் உள்ளதால் கூலிப்படைகளின் தலைநகரமாக மாறிவிட்டது என்றும் annamalai தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதியில் கடந்த 14ஆம் தேதி துவங்கிய தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. இந்த தொகுதியில் 29 வேட்பாளர்கள் களத்தில் இருந்த போதிலும் திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிகளிடையே மும்முனை போட்டி நிலவி வருகிறது. தமிழகத்தில் காவல்துறைக்கு சுதந்திரம் கிடையாது என்பதால் ரவுடிகளின் ராஜ்யம் நடக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த மாவட்ட அமமுக மற்றும் OPS அணியிலிருந்து விலகிய 500க்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் OS Maniyan தலைமையில் நேற்று சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக புறநகர் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அப்போது பேசிய பழனிசாமி, அதிமுகவிலிருந்து பன்னீர்செல்வம் விலக்கப்பட்டு விட்டார். இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. காவல்துறை உயர் அதிகாரிகள் மாற்றப்பட்டதால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருந்திடாது. தன் துறையில் முதல்வர் திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும். பொம்மை முதல்வராக இருப்பதால் காவல்துறையினருக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது. அதனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது என்றும், இதனால் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, போதைப் பொருட்கள் விற்பனை, பாலியல் வன்கொடுமை நடைபெறுகிறது என்றும் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் நிர்வாகத்திறன் இல்லை, எந்த துறையிலும் வளர்ச்சி இல்லை. அதிமுக ஆட்சியில் சேலம் மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பல்வேறு பாலங்கள் கட்டித்தரப்பட்டன என்றும், பாகம் பிரிப்பதில் ஏற்பட்ட தகராறு, கவுன்சிலர்களுடன் ஒற்றுமையில்லாத நிலை ஆகியவற்றால் நெல்லை மற்றும் கோவை மேயர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். தமிழகம் முழுவதும் நிர்வாக திறமையில்லாத ஆட்சி நடைபெறுகிறது. அதிலும் உள்ளாட்சி நிர்வாகம் படு பாதாளத்தில் உள்ளது. மக்களுக்கு அடிப்படை வசதிகளே கிடைப்பதில்லை. முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீது பதியப்பட்டிருக்கும் வழக்கு ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்றும், முதலமைச்சரின் வெளிநாடு பயணம் குறித்த கேள்விக்கு அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கட்சியிலிருந்து விலகியவர்கள் மீண்டும் இணைந்தனரே என்ற கேள்விக்கு அவர்கள் யாரும் கட்சி அலுவலகத்தை உடைக்கவில்லை, கட்சியினரை அடிக்கவில்லை, கட்சி வாகனங்களை நொறுக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
அதிமுகவை ஒன்றிணைக்க உள்ளதாக கூறி வரும் 17ஆம் தேதி முதல் சசிகலா சுற்றுப்பயணம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின் அதிமுகவை ஒன்றிணைத்து வரும் 2026இல் ஆட்சியை பிடிக்க பாடுபடுவேன் என்று VK Sasikala கூறி வருகிறார். அதற்கு பழனிசாமி அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறி இணைப்பு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார். இதையடுத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல உள்ளேன், அப்போது கட்சியினர் யாரெல்லாம் என்னை சந்திக்கின்றனர் என்ற விவரம் தெரியும் என்றும் சசிகலா அறிவித்தார். இது குறித்து சசிகலா ஆதரவாளர்கள் கூறும்போது, வரும் 17ஆம் தேதி தென்காசியில் தன் சுற்றுப்பயணத்தை சசிகலா துவக்க உள்ளார். தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு அவர் செல்லும் போது அதிமுகவில் மாற்றம் ஏற்படும் என்றனர். மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு திமுக அரசு துரோகம் செய்துவிட்டதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் செய்த அமைச்சர் udhayanidhi, விழுப்புரம் மாவட்டத்தில் 60,000 பேர் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை பெற்று வருகின்றனர் என கூறியுள்ளார். தமிழகத்தின் பெரிய மாவட்டங்களில் ஒன்றான விழுப்புரத்தில் வெறும் 60,000 பேருக்கு மட்டுமே மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுவது கண்டிக்கத்தக்கது. கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் விழுப்புரம் பின்தங்கிய மாவட்டமாக உள்ளது. இங்கு குறைவான எண்ணிக்கையில் உரிமைத் தொகை வழங்குவது என்பது சமூக அநீதி, துரோகம். எனவே விக்கிரவாண்டி மக்கள் இதை புரிந்து கொண்டு இடைத்தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் அதிவேகமாக சென்ற கார் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் உயிரிழந்துள்ளார். அந்த மாநிலத்தில் வேகமாக காரை ஓட்டி உயிரிழப்பை ஏற்படுத்தும் நிகழ்வுகள் தொடர்கதையாகி வருகிறது. பீகார் மாநிலத்தில் மின்னல் தாக்கி ஒரே நாளில் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் அந்த மாநிலத்தில் மின்னல் தாக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 42ஆக உயர்ந்துள்ளது. இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்க ரஷ்யாவுக்கு நேற்று சென்றடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்யாவுக்கு 2 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் இன்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் அந்நாட்டு தலைநகர் மாஸ்கோவில் இந்திய வம்சாவளியினருடன் பிரதமர் கலந்துரையாடினார். நடப்பு ஆண்டு காரிஃப் பருவகால நெல் சாகுபடி பரப்பளவு 19.35% உயர்ந்து 59.99 லட்சம் ஹெக்டேராக அதிகரித்துள்ளது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.